Amazing!
Hello நண்பரே, ஏதாச்சும் என் என் தமிழ் மக்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் கூறுங்கள். ஏதாவது நல்ல விஷயமா சொல்லுங்கள். அதுக்கு தான் உங்களை அழைச்சிருக்கேன். பாருங்கள் மக்களே, என் இனிய தமிழ் மக்களே, நான் உங்களுக்கு நல்ல கருத்துக்களையும் யோசனைகளையும் கூறி வருகிறேன். நீங்கள் நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவர் நம்ம நண்பர், உங்களை ஒரு ஒரு வாட்டி பார்க்கணும் வந்திருக்காரு. லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புது புது நண்பர்கள் எல்லாம் வரணுன்றது தான் என்னுடைய விருப்பம். நண்பர் என்ன ஆக்ஷன் கொடுக்குறாரு பாருங்கள். பேசவே இல்லை, சும்மா காட்டி நடிக்கிறாரு. <laughs> சும்மா ஒரு ஆக்ஷனு. ஓகேவா? பாருங்கள், நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, நண்பர்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் வரணும் இது என்னோடய குறிக்கோள். நன்றி, வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே.